இப்போ ஒரு பிரேக்கிங் நியூஸ், கவுண்டர் தொகுதின்னு. அது கவுண்டர் தொகுதி இல்லை, நாடார் தொகுதி.
செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் இடையான மோதல் வந்து நீடிச்சிட்டே இருக்கு.
நாடார்
நேற்று வந்து பட்ஜெட்டுக்கு முன்னாடி அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தை வந்து செங்கோட்டையன் புறக்கணிக்கிறாரு. தொடர்ந்து வந்து எடப்பாடியை சந்திக்கிற எடப்பாடியை சந்திக்கும் எல்லா வாய்ப்பையும் வந்து செங்கோட்டையன் தவிர்த்துட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. நேற்று அதிமுக உறுப்பினர்கள் வெளிநடப்பு செஞ்சப்பவும் செங்கோட்டையன் தனியாக போயிட்டாரு. இன்னைக்கு அதிமுக உறுப்பினர்கள் வந்து வெளிநடப்பு செஞ்சுட்டு எடப்பாடி பிரஸ் மீட் கொடுக்குறாரு. பக்கத்துல செங்கோட்டையன் இல்லை, எங்கன்னு கேட்கிறப்ப நீங்க அவர்கிட்டே போய் கேட்டுக்கோங்க அப்படின்னு எடப்பாடி சொல்றாரு. என்ன நடக்குது, எதை நோக்கி போயிட்டு இருக்கு?
செங்கோட்டையனுக்கும் எடப்பாடிக்கும் நடந்த ஒரு ஆர்கியூமெண்ட்ல, அதே மாதிரி எடப்பாடிக்கும் வேலுமணிக்கும் இடையே நடந்த ஒரு ஆர்கியூமெண்ட்ல, ரெண்டு பேருக்கும் இடையில, ரெண்டு ஆட்களுக்கும் இடையில வேலுமணி சிங்கிள் ஆள், ரெண்டு பேரும் மோதுறாங்க. மோதும்போது வேலுமணியை பார்த்து சொல்கிறார், உன்னை தொலைச்சிடுவேன், நீ கட்சியில் இருக்க மாட்ட.
சொல்றது யாரு? எடப்பாடி
எடப்பாடி, நீ கட்சியில் இருக்க மாட்ட, உன்னை தொலைச்சிடுவேன். நீ கட்சியை விட்டு வெளியில் போனால் உன் கூட நிறைய பேர் வந்துடுவாங்கன்னு நினைக்கிறியா? ஒரு ஈ காக்கா கூட வராது, பார்க்குறியா நீ? உன்னை நான் அழிச்சிடுவேன் அப்படி. இவர் முடிஞ்சால் பண்ணுங்க, நீங்கள் அப்படி முடிவு பண்ணிட்டீங்கன்னா நான் என்ன பண்ண முடியும், முடிஞ்சால் பண்ணிக்கோங்க, பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு வேலுமணி.
அப்படின்னு வேலுமணி சொல்றாரு.
இது ஒரு ஆர்கியூமெண்ட். செங்கோட்டையன் விஷயத்தில் என்ன ஆர்கியூமெண்ட்னா, செங்கோட்டையனை சுற்றி வந்து போடப்பட்ட நிர்வாகிகள், அதிமுக நிர்வாகிகள் எல்லாமே செங்கோட்டையனுக்கு எதிரிகள்.
ஈரோடு சம்மந்தப்பட்ட ஏரியால.
ஈரோடு சம்மந்தப்பட்ட ஏரியாவில், கோபியில்.
ம் ம்
அப்போது செங்கோட்டையன் சொல்கிறார், நான் ஒம்பது முறை ஜெயிச்சிருக்கேன் அப்படின்னு. இவர் ஒம்பது முறைலாம் ஜெயிக்கல. ஒரு முறை வந்து இவரை உள்ளேயே விட விடாமல் பிரச்சனை பண்ணும்போது குழந்தை வேலுன்னு ஒருத்தர் மினிஸ்டர் ஆகார். அவர் வந்து துப்பாக்கி எடுத்து காமிச்சு சுற்றுவேன்னு சொல்லி வானத்தில் சுட்டு தான் கேன்வாசிங்கே உள்ளே போனார். அந்த தொகுதி கோபி தொகுதியோட கண்டெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, எல்லாரும் நினைக்கிறாங்க கவுண்டர் தொகுதின்னு. அது கவுண்டர் தொகுதி இல்லை, நாடார் தொகுதி.
ஓகே
நாடார் கண்டெக்ஸ்ட் இருக்கக்கூடிய தொகுதி தான் கோபி, ரைட்டா? நாடார்கள் கணிசமான அளவுக்கு மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய இடம்தான் அது. அந்த தொகுதிக்குள்ளே ஒரு ஒம்பது முறை ஜெயிச்சேன்றார். இந்த ஒம்பது முறை ஜெயிச்சேன்ற ஆர்கியூமெண்ட் வந்து எடப்பாடி கிட்ட ஃபோனில் வருது. இவர்கிட்ட செங்கோட்டையன் பேசும்போது சொல்கிறார், நீ அடுத்த முறை ஆக மாட்ட, பத்தாவது முறை
அப்படின்னு எடப்பாடி சொல்லிட்டார் செங்கோட்டையன்ட்ட.
எடப்பாடி நேரடியாக சொல்லிட்டேன், ரைட்டா? இப்போது நம்ம ஒன் இண்டியாவில் இப்போ ஒரு பிரேக்கிங் நியூஸ் நான் சொல்கிறேன். இந்த ரெண்டு மோதலையும் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் அடுத்த கட்டமாக என்ன நடக்க போகுதுன்றது தான் சொல்கிறேன். இன்னும் ஒரு ஒன்றரை மாதம் கழிச்சு இவங்க அதிமுகவில் இருக்க எல்லாரும் ஒன்றா சேர போகிறாங்க. அதிமுகவில் வந்து சேருங்க சசிகலாவை, சேருங்க ஓபிஎஸ்ஸை, சேருங்க அந்த நாலு எம்எல்ஏக்கள் இருக்காங்களா அவங்களெல்லாம் சேருங்க, எல்லாரும் ஒத்துமையாகவும் ஒத்துமையாக தேர்தலை சந்திக்கலாம் அப்படின்றதானே இந்த செங்கோட்டையன், வேலுமணி, தங்கமணி, வீரமணி எல்லா மணிகளுடைய இதுவும் அதானே.